வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, குட் மார்னிங். அதாவது ஏத்த வீட்டுக்காரி புள்ள வத்தாலாம், பக்கத்து வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டே செத்தாளாம். அந்த கதையை சுமியோடைய பிரச்சனை. இப்போ இந்த செயின் வாங்கினா பாருங்க, நேற்று ஒரு செயின் வாங்கியிருப்பா போல, ஏதோ ஒரு 1.5 பவுனுக்கோ 1.75 பவுனுக்கோ ஒரு செயினை வாங்கியிருக்கா. அதை மீடியாவில் போட்டு காட்டி இதுதான் நான் வாங்கின செயின்னு சொல்லி காட்டிட்டாளாம். அதில் வந்து யாருக்கு வருத்தமோ இல்லையோ, யாருக்கு பொறாமையோ இல்லையோ, யாருக்கு எரிச்சலோ இல்லையோ, என் கூட இருக்கா பாருங்க ஒருத்தி சூர்யாங்கிறவ, அவளுக்கு வகையான எரிச்சல். அவ எப்படி 1.75 பவுனுக்கு செயின் வாங்கினா, அவளுக்கு ஏது காசு, யாரு கொடுத்தா, எங்க அவுத்து காட்டினா, யாருக்கிட்ட அம்மனமா நின்றா, இவளுக்கு எப்படி வந்துச்சு வந்துச்சு வந்துச்சுன்னு சொல்லி இங்கிட்டு ஓடுறா அங்கிட்டு ஓடுறா, அதை பண்றா இதை பண்றா. இதுல ஹைலைட் என்னன்னா, என் பேங்க் பேலன்ஸை போய் செக் பண்றா, பேடிஎம்குள்ள போய் வந்து பேலன்ஸை செக் பண்றா, என்னுடைய கரூர் வைசியா பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள போய் செக் பண்றா, எப்படி காசு வந்துச்சு, இவன் நம்மளுக்கு தெரியாம ரகசியமா எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சு கொடுத்துட்டானோ, இல்லை இவன் போற நேரம் பூரா 5 10 கொடுத்து சேர்த்துட்டாலோ, இல்லை என்ன பண்றா, இவன் எங்கிட்டோ வந்து இவன் காசை ஒதுக்கிட்டு போய் கொடுத்துட்டேன் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி என்னைய நேரத்துல இருந்து பார்த்தா அவ எப்படி வாங்கினா எப்படி வாங்கினான்னு சொல்லி கேட்டா, நான் என்ன சொல்றேன், அவ ஒரு யூடியூப்ல இருக்கிறா, ஒரு வருமானம் வருது, உன்னைய மாதிரி அவ என்ன குடிக்கிறாளா, இல்லை கும்மாளம் போடுறாளா, இல்லை காசை வீண் விரயம் பண்றாளா, எதுவுமே கிடையாது. வர்ற காசை சரி குடும்பத்துக்கு பெரியவன் இருக்கேன், அவன் வந்து செலவுக்கு கொடுக்குறேன், நான் போகிறேன், பலசரக்கு ஜாமான் அரிசி வாங்கி போட்டுடுறேன், சின்னவன் வேலைக்கு போகிறான். ஆக அவருடைய வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஏதோ இத்தனை வருஷத்துக்கு ஒரு நகை ஒன்று அடகுல கிடந்துச்சே 35,000 ரூபா கொடுத்து மீட்க முடியலை, போய் தொலைதுன்னு அதை விட்டுட்டான். அவன் சரத்துங்கிறவன் ஏமாத்திட்டான், காசை வந்து பிடுங்கிட்டு கடைசியில் சீட்டையும் காட்டலை ஒன்றையும் காட்டலை, நகையை வந்து முங்கி போச்சா இல்லை அவன் வாங்கி வாயில போட்டு தின்ட்டானா இல்லை குடிச்சு அழிச்சானா நம்மளுக்கு தெரியாது. ஆக என்கிட்ட கேட்டப்ப நான் ரூபா தர்றேன்ட்டேன், நான் ஒரு 35,000 ரூபா அடகு இருக்குது, வட்டியோட சேர்த்து ஒரு 40 ரூபா வரும்டா, நானும் தர்றேன்ட்டேன். ஆனால் அதை திருப்ப முடியாத சூழ்நிலை எங்கிட்ட அது வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி வழியில் சிக்கி நகையும் நாசமாக போச்சு. சரி, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ அது நடந்து எவ்வளோ நாள் இருக்கும், 1.5 வருஷம் இருக்காதா? அப்போ இவ்வளவு நாளாக அந்த அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுமி சேர்த்து வச்சு ஒரு பொருளை வாங்கி மக்கள் முன்னால் இந்த பாருங்க நான் ஒரு பொருள் வாங்கியிருக்கேன்னு சொல்லி காட்டுறான். அப்போ ஒன்று நீ என்ன பண்ணணும், உன் சூத்தை மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும். நான் நல்லா கேட்பேனா கேட்க மாட்டேனா? இதே நீ என்ன பண்ண, 7 பவுன் நகை வாங்கின, ஒரு செயின் நல்லா கழுத்தில் போட்டு மினுக்குன. அப்போ சுமி வந்துக்கிட்டு எதுக்கு அவளுக்கு 7 பவுன் வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு அதில் வந்து எதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாளா? இல்லை இல்லை, ஒரு புனிதமான ஒரு கருகமணி அது கட்டின பொண்டாட்டி கழுத்தில் தான் போடணும், அதையும் மீறி நான் உங்களுக்கு கருகமணி செஞ்சு நான் போட்டேன். நான் கூட அக்ரிமெண்ட் செயின் அது இதுன்னு சொன்னேன். இருந்தாலும் நீ 5.5 பவுனில் செயின் வாங்கி போட்ட. இதை எந்த பொம்பளையாவது பொறுத்துக்குருவாளா? ஒரு குடும்பத்தில் இருக்கிறவ, ஒரு கணவனை வந்து 25 வருஷமாக வாழ்ந்தவ, 3 பிள்ளை பெற்றவ பொறுத்துக்குருவாளா?
அப்படி இருந்தும் சுமி பொறுத்து போச்சு. சரி ரைட்டு, அந்த ஆள் திருந்த மாட்டேன், ஏதோ ஒன்று அவனுக்கு மைய வச்சு விட்டுட்டா, செய்வனையை வச்சுட்டா, அதனால அவன் வந்து அவ குகையே சரணம்னு கிடக்குறான், அவ கவட்டையிலே கிடக்குறான், அந்த கருவாடு தான் அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி விட்டுட்டான். நானும் வந்து இவளுக்கு செயின் வாங்கி கொடுக்குறது, இவளுக்கு நான் 7 பவுன் செயின், 5.5 பவுன் செயின், வீட்டுக்கு பணம் ரெடி பண்ணணும், இன்னும் வந்து ஏசி வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை எல்லாம் கொடுக்குறேன்ல. அப்படி இருக்கும்போது அவ தேவைக்கு அவ வாங்குறான். இப்போ சுமியை இதில் போய் நான் இல்லை, யாராக இருந்தாலுமே வந்து நீங்கள் நினைப்பீங்க சுமி என்னதான் வந்து இந்த சுகையிலுக்கிட்டு இருந்தாலும் இந்த விஷயத்துல நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்க. சரி ரைட்டு, அவ ஏதோ கஷ்டப்பட்டா, ஏதோ ஒரு வருமானத்தை சேர்த்து வச்சு ஒரு பொருளை வாங்கினா போட்டு காட்டாமல் மக்கள் முன்னால் காட்டி அழகு இந்த பாருங்க நான் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன், அதோட போக வேண்டியதானே. எதுக்கு உனக்கு இவ்வளோ பொச்சரிப்பு? எதுக்கு மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நான் அவ வந்து எப்படி வாங்கியிருப்பாளோ, அவள் அவுத்து காட்டி வாங்கினாலோ, இல்லை அவள் எதை திறந்து காட்டி வாங்கினாலோண்டா இதே கேள்வியை திருப்பி அவள் உன்னைய கேட்டா, நீ 10 பேர் 100 பேர்கிட்ட போய் படுத்து வாங்குற சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக என் ஒருத்தன்ட்ட படுத்து நீ சம்பாதிக்கிற, நான் உன் மொத்த காசையும் நான் தர்றேன், எதுக்கு உனக்கு? நான் ஒரே வார்த்தை சொல்கிறேங்க, நெகட்டிவ் பிரேமை இவளுக்கு கொண்டு வராதங்கிறீங்க. நானும் ஒத்துக்கிறேன். இவளுக்கும் நானும் நேற்று நைட்டு 2 பேரும் சேர்ந்து தான் நாங்கள் 10 மணி லைவ் போட்டோம். நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் தான். ஏன்னா சுமியோடைய கேரக்டரை பற்றி இப்போ கொஞ்சம் மக்கள் மனசில் ஒரு சரியான அபிப்பிராயம் இல்லை. சுமி எப்போ பார்த்தாலும் இந்த சுகையில் லவ் you புச்சுக்குட்டிங்கிறது சில விஷயங்கள்ல சுமி யாருக்குமே பிடிக்காம போயிருச்சு, விலகி வந்துட்டாங்க, அப்படியே டைவர்ட் ஆகி எங்கள் பக்கம் வர்றாங்க. சரி, நீங்கள் 2 பேரும் ஒரே இதாக இருக்கீங்க, எதா இருந்தாலும் சூர்யா எங்கேயும் போகலை வைக்கலை, ஏதோ அவர் சொல்றதுக்கு கட்டுப்பட்டுக்கிட்டு அவருடைய வாழ்க்கை நடத்திக்கிட்டு ஏதோ நல்லதோ கெட்டதோ அவள் பிள்ளைக்காக சேர்க்குறா. நாளைக்கு அவள் பிள்ளை காலேஜ் படிக்கிறதுக்கும் அவளுக்கு ஒரு வீடு வாங்குறதுக்காகவும் ஏதோ கஷ்டமோ நஷ்டமோ அவருக்கு உடம்பு சரியில்லையோ நல்லா இருக்காரோ ஏதோ மருந்து மாத்திரையை கொடுத்துக்கிட்டு அவருக்கு உண்டான மாதிரியே நடந்துக்கிட்டு ஒரு வாழ்க்கையை கொண்டுக்கிட்டு போறான்னு சொல்லி ஒரு நல்ல பேரை கொண்டு வர்ற நேரத்தில் எதுக்கு இவளுக்கு இந்த நெகட்டிவ் பிரேமு? நான் வந்து பேசி இவளை வந்து அசிங்கப்படுத்தணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. இன்னைக்கு காலையில கூட ஒரு சம்பவம் நடக்குது, நான் நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ நான் பெரிய சண்டையை போட்டுட்டு தான் அங்கே வந்திருக்கேன். அவன் அந்த வீடியோ போட்டால் பாருங்க, சிக்கா சூர்யா ஆஃபீஸ் அநேகமா இல்லைன்னா சூர்யா மீடியாவில் போடுவான் அந்த வீடியோவை. நானும் அவளுக்கு பொறுமையாக பதில் பேசிக்கிட்டே இருக்கேன். எப்பயும் போல் காலைல எந்திரிச்சு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஜோடியாக ஒரு வீடியோ போடுவோம் தெரியுமா, பேப்பர் படிக்கிற மாதிரியோ இல்லை சோபாவில் உட்காந்துருக்கிற மாதிரியோ. அப்படித்தான் இன்றைக்கும் ஒரு வீடியோ நாங்கள் எடுத்தோம். எடுத்துட்டு உட்காந்துருக்கேன், பார்த்தா சும்மா தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நீ அவன் இவன் சொல்லிக்கிட்டே இருந்தான். என் பொண்டாட்டியை பற்றி 1000 குறை சொன்னான். சரி சொல்லிட்டு போட்டுன்னு விட்டாச்சு. நான் ஒரே ஒரு இடத்துல பாலவிநாயங்கிற பேரை யூஸ் பண்ணிட்டேன். உன்னைய பாலவிநாயகி நீ என்ன, அவன் என்னைய கூட்டி கொடுத்தவன் சொன்னான். அப்போ நான் என்ன கேட்டேன், உண்மையான கூட்டி கொடுத்தவன் யாரு, உன்னைய வச்சு சம்பாரிச்சவன் யாரு? நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், 6 வருஷமா இவ எங்கேயாவது போயிருக்காளா வந்திருக்காளா, இல்லை ஏதாவது இவளை வச்சு நான் சம்பாரிச்சேன், இல்லை இவளை போய் யாருக்காவது அனுப்பி விட்டு அது மூலியமா லட்சக்கணக்கான வருமானம் பார்த்தேன், இல்லை ஆயிரக்கணக்கில் வந்து இவளை வந்து அனுப்பி விட்டு மணிக்கணக்கில் ஹவர்ஸ் கணக்கில் இவளுக்கு வந்து விளக்கு பிடிச்சி புரோக்கர் வேலை பார்த்தேன்னு சொல்லி எங்கேயாவது ஆதாரம் இருக்கா, இல்லை ஏதாவது அந்த மாதிரி வேலைகளை நான் பண்ணேனா?
என் கூட வந்துட்ட எனக்காக இருக்கிற நல்லா இரு அப்படின்னு சொல்லி இவளுக்கு நான் நல்லது தானே சொல்லி நல்லா வச்சிருக்கேன். எதுக்காக லைவ்ல உட்காந்துக்கிட்டோ இல்லை 8 நிமிஷம் வீடியோவிலையோ என்னை எதுக்கு கேவலப்படுத்தணும்? நீ காலைல ஒரு வீடியோ போட்டால் 1000 தடவை நீ அதில் புரோக்கரு கூட்டி கொடுத்தவன், புரோக்கரு கூட்டி கொடுத்தவன், மாமா பையன் இப்படியே சொன்னால் என் சோத்தையே தின்னுக்கிட்டு என் கூடயே வாழ்ந்துக்கிட்டு நான் வந்து எனக்கு விசுவாசமாக இருக்கணும். அதை விட்டுவிட்டு என்னைய வந்து எதுக்கு நீ தேவையில்லாமல் அசிங்கப்படுத்துற? கேட்டால் என்ன சொல்கிறா, பாலவிநாயகம் பேரை நீ சொன்ன அதனால தான் நான் சொன்னேன், உன்னைய கூட்டி கொடுத்தவன் சொன்னேன் அப்படிங்கிற. உண்மையான கூட்டி கொடுத்தவன் யாரு? பொதுவாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இவளை வச்சு சம்பாரிச்சான், இவளை வச்சு வீட்டுக்குள்ளே விட்டுட்டு வெளியே வாசல்ல காவா காத்திருக்கேன், இது போக வந்து பிள்ளைக்கு வந்து பால் பவுடர் வாங்க கொடுத்த காசை கூட குடிச்சு அழிச்சிருக்கேன்னு சொல்லி இவளே இவ வாயால் என்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவ தானே. உன் புருஷன் பிடிக்காம விலகி போய் தனிமரமாக நின்றப்ப தானே உனக்கு நான் துணையாக வந்தேன். அப்படி இருக்கிறவனை பார்த்துக்கிட்டு அவனை ஒரு வார்த்தை சொன்ன உடனே உனக்கு சுருக்குன்னு கோவம் வருதுன்னா அப்போ எல்லாம் பிளான் பண்ணி பண்ணுறீங்களா? என்கிட்ட சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாரிச்சுட்டு காசை பிடுங்குற வரைக்கும் பிடுங்கிட்டு அப்போ ஒருத்திக்கு கோவம் எதுக்கு வரும்? உன் புருஷன் வந்து உன்னைய வச்சு நிறைய தொழில் பண்ணியிருக்கேன், உன்னைய வச்சு நிறைய வேற எவன்கிட்டயே படுக்க விட்டுருக்கேன். அப்படிங்கும் போது அந்த உண்மையை சொன்னா இப்போ நான் அப்படி பண்ணேனா? இவன் சொல்கிறாளே உன் பொண்டாட்டி அவுத்து காட்டுற, உன் பொண்டாட்டி வந்து அடுத்தவன்ட்ட காட்டுற, உன் பொண்டாட்டி இப்படி அப்படி, அவளுக்கு சுகைலு சப்பி ரிப்பாயிங்கிறாளே, இதே வார்த்தையை நான் கேட்குறேன். இதையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? இல்லை விட்டுட்டு தான் அடுத்து வந்து அவளை வந்து வெட்டி கொன்ற மாட்டேன் நான்? கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? உன்னையவே இவ்வளோ தூரம் பாதுகாக்கிறேன், நீ பல பேர்கிட்ட போனவ, நீ ஒரு யாருங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கிறவளையே இப்போ வரைக்கும் நான் உனக்கு அந்த பயம் இருக்குல்ல, யாருக்கிட்டையாவது பேசுனா பிரச்சனையாகும், யாருக்கிட்டையாவது அஸ்கி வாய்ஸில் பேசுனா சிக்கா சும்மா இருக்க மாட்டேன், யாருக்கிட்டையாவது 1 லட்சம் பேரும் பேசுன அன்னைக்கெல்லாம் அவள் ஆடியோ வந்த அன்னைக்கெல்லாம் அவள் எம்புட்டு என்கிட்ட அடி வாங்கினாங்கிறது கடவுளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு உன்னை நான் பாதுகாக்கிறேன்ல, இதே மாதிரி தானே அங்கேயும் இருப்பேன். யாராவது அந்த வேலையை பார்ப்பாங்களா? இல்லை என்னைய பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதா? நான் இதுக்கு முன்னாலேயும் சுமி கூட இருந்தப்பையும் சொல்கிறேன், 25 வருஷமா என் குடும்பத்தில் உழைச்ச காசில் நான் போய் சம்பாரிச்சு வந்த காசில் தான் என் குடும்பத்தை நான் நடத்தினேன். எவங்கிட்டையும் நான் போய் அவளை போய் கூட்டி கொடுக்குறதோ அவுத்து காட்ட சொல்கிறதோ இல்லை நீ வேற மாதிரி நீ சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை, நடக்கவும் அனுமதிக்க மாட்டேன். எங்கள் இஸ்லாத்தில் அந்த அளவுக்கு நானும் அவளை கண்ணியமாக வளர்த்தவன் தான், கண்ணியமாக பார்த்துக்கிட்டவன் தான், பாதுகாப்பாக இருந்தவ தான். இன்னைக்கு என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை நான் வெளியே வந்துட்டேன். அவ கூட இல்லாமல் அதுக்கு காரணமும் நீ தான். ஏதோ உன்னைய பார்த்தேன், ஒரு சபல புத்தியில் ஒரு பெண் புத்தி, அதாவது சொல்லுவாங்கல்ல, பெண்ணோடைய பொம்பளை சோக்கு இப்படி சொல்லிக்கிடுவோம். பொம்பளை சோக்கில் வந்து நான் வந்து தேவையில்லாமல் உன் வலையில விழுந்துட்டேன். விழுந்தவன் இப்போ வரைக்கும் என்னால் மீள முடியலை, அதில் தான் இருக்கேன். சும்மா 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 வந்துக்கிட்டு என்னையவும் என் குடும்பத்தையும் எப்படியோ குத்தி குத்தி காட்டுறது, அவள் ஏதாவது பொருள் வாங்கினா அவள் உருப்படியாக வாங்கினாங்கிறது. இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இதே இவ வாங்கும்போது இதே வார்த்தையை அவள் கேட்டானா, உன் கூட இருந்தவளை வச்சு நீ சம்பாரிச்சியா, நீ வந்து அவளை வச்சு விபச்சாரம் பண்ணியா, அதனால தான் நீங்கள் 7 பவுன் செயின் 5.5 பவுன் செயின்லாம் வாங்கினீங்களான்னு சொல்லி சுமி நாக்கு மேலே பல்லு போட்டு கேட்டிருந்தா இந்நேரம் உனக்கு எப்படி இருந்திருக்கும்? குத்தும்ல, குடையும்ல, எரியும்ல. அதே வந்து இப்போ அவளை போய் இப்போ அவுத்து காட்டி வாங்கினவ திறந்து காட்டி வாங்கினவன்னு சொல்லும்போது அவளுக்கு எவ்வளோ வலிக்கும். கொஞ்சமாவது யோசிச்சு பேசணும். வார்த்தைகளை விடும்போது முதல்ல வந்து என்ன பேசுகிறோங்கிறத நிதானத்தில் பேசணும். இப்பயும் சொல்கிறேன், 10-12 நாளைக்கு மேலே ஆச்சு, எங்களுக்குள்ள எந்த ஒரு டச்சும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. அது என்ன காரணமோ ஏது காரணமோ எனக்கு தெரியாது. ஆனால் பிரச்சனை வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதில் யாரோ ஊடால இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறது மாத்திரம் நல்லா தெரியுது. அது யாருங்கிறத நான் காலகாலத்தில் கண்டுபிடிப்பேன் பிரச்சனை. ஏன்னா இப்போ கூட இந்த காலையில் கூட சண்டை தான். இவன் நகை வாங்கினதுக்கும் நான் காசு கொடுத்துருப்பேங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? சரி, அப்படியே நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கிருவோமே, நகை வாங்குறதுக்கு நான் காசு கொடுத்தாதான் என்ன இப்படி வர்றேன்? அதாவது நான் கொடுக்கவே இல்லை, அது கடவுளுக்கு தெரியும், என் தாய்க்கு தெரியும். ஒரு ரூபா என் காசை நான் வந்து செலவு பண்ணலை. ஆனால் என்னைய நைட்டு பூரா உட்காந்து குடசலை கொடுத்துக்கிட்டே இருக்கா. நீ தான் கொடுத்துருக்க காசு, எங்கேருந்து கொடுத்த, எப்படி கொடுத்த, பேங்கு பேலன்ஸ் அப்படியே தான் இருக்குது, ஆனால் காசு கொடுத்துருக்க, ஆனால் நீ மறைக்கிற. நான் சிரிக்கவும் இல்லை, நான் எதுவுமே செய்யலை. ஏன்னா எனக்கு பொய் சொன்னால் சிரிப்பு வரும், ஆனால் பொய் இல்லை, உண்மை. நான் வந்து காசு கொடுக்கல. ஏதோ ஏன் இப்போ நான் கேட்குறேன், ஒருத்தவங்க ஒரு பொருள் வாங்கினாலே தப்பான வழியில தான் வாங்கினாங்கன்னு சொல்லி அர்த்தமா? அப்போ உனக்கு அப்படி வருவது என்ன வருதுன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? நீ தப்பான வழியில அந்த மாதிரி பொருளை வாங்கியிருக்கியா? நான் கேட்பேன்ல, இவளுக்கு வந்து இப்போ பிரேஸ்லெட்டு வேணுமா? இவன் அவங்க அம்மா கொடுத்த மோதிரம் அரை பவுன் மோதிரத்தை போய் போட்டுட்டு மேற்கொண்டு ஒரு அரை பவுன் போட்டு ஒரு பவுனுக்கு பிரேஸ்லெட்டு வேணுங்கிறா. கையில் காசை வச்சுக்கிட்டு தானே செய்யணும். அடுத்த மாதம் இப்போ நாங்கள் வந்த காசில் எங்களுக்கு கண்டிப்பாக எல்லா முறையிலையும் செலவு ஆகி போய் மீதி எங்களுக்கு 8,000 ரூபாயோ 10,000 ரூபாயோ இருக்குது கையில் நான் வச்சுருக்கிறது. இந்த காசை வச்சு தான் 23, 25ஆம் தேதி வரைக்கும் நான் ஓட்டணும். இதுக்கு இடையிலே அவளுக்கு வந்து ஏதாவது கறி மீன் வாங்கணும், குடிக்கிறதுக்கு சரக்கு வாங்கணும், எல்லாம் போக ஒன்றும் மிஞ்சாது. அதுக்கடுத்து யாருக்கிட்டையாவது நாங்கள் கேட்கத்தான் போகிறோம். எங்களுக்குன்னு சில பேர் செய்கிறவங்கள்ட்ட உதவி பண்ணுங்கன்னு சொல்லி பிச்சை எடுக்கத்தான் போகிறோம். இந்த சூழ்நிலையில் நம்ம இருக்கும்போது எனக்கு இப்போ எக்ஸ்ட்ரா அரை பவுனை போட்டு இப்போ எவ்வளோ வரும்? 35,000 ரூபா 40,000 ரூபா வரும் அரை பவுன் காசு. இதுக்கு எங்கே போகிறது? ஏன் அவள் வாங்கியிருக்கான்னா, அவள் வாங்கினான்னா அவளுடைய இதில் 6 மாசமோ ஒரு வருஷமோ சேர்த்து வச்சு வாங்கியிருக்கா. அதுக்கு நீ வந்து இப்போ உட்காந்துட்டு ஏன் நான் கேட்குறேன் இன்னொரு வார்த்தை, ஏன் அவள் வந்து சுகைலுங்கிறவன் ஒருத்தன் தான் வந்து பணம் கொடுத்தோ அவுத்து காட்டியோ இல்லை வேற அம்மனமா காட்டியோ பணம் சம்பாரிச்சு தான் அவள் வாங்கியிருப்பாளா? ஏன் அவளுக்குன்னு சொல்லி ஃபேன்ஸ் இருக்க மாட்டாங்களா? இந்த பேரிஸ் கமல், அப்புறம் என்ன கெடாக்கறி குழம்பு, இன்னும் வந்தித்தேவன், அந்த பத்து பிரியா, இல்லை வேற யார் யாரோ வந்து நட்புகள் இருக்கலாம்ல. அவங்க யாராவது முகம் தெரியாதவங்க. இப்போ எங்களுக்கு எப்படி மெர்சிமா வந்து சில உதவிகள் செஞ்சுட்டு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கண்ணே, சொன்னா என்னைய கழுவி ஊத்துறாயனே அப்படின்னு சொல்லுதோ, அதே மாதிரி அவளுக்கும் யாராவது ஒருத்தவங்க அவ சைடில் இருக்கிறவங்க மெர்சிமா கண்டிப்பாக செய்யாது. ஏன்னா அந்த அம்மா ஏற்கனவே அவங்கள வேற மாதிரி ஒரு வார்த்தைகளை விட்டதுனால சுமிக்கும் மெர்சிமாவுக்கும் எல்லா உறவுகளும் தொடர்புகளும் அத்துப்போச்சு. அதே மாதிரி தான் சூர்யாவுக்கும் எதுவுமே செய்யாது. அவளும் தேவையில்லாமல் போட்ட பணத்தை திருப்பி என் பேரில் அக்கௌண்ட்டில் மாற்றி விட்டு நீ மெர்சிமாட்டையே கொடுத்துருன்னு சொன்னதும், அதை லைவ்ல உட்காந்துக்கிட்டு பெருமை பீத்தினதும் அந்த அம்மாவும் சூர்யாவுக்கும் செய்யாது. ஆக மெர்சிமா கிட்ட இருக்கிற ஒரே நல்ல ஒரு நட்புல இருக்கிறதும் சகோதரத்துவமாக இருக்கிறதும் நான் ஒருத்தன் தான். எனக்கும் ஏதாவது செய்வாங்க, ஏதாவது சட்டை கிட்ட வாங்குறதுக்கு, ஏதாவது துணிமணி வேணுமா, ஏதாவது மருத்துவ உதவியா எனக்கு செய்வாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அந்த அம்மா வந்து செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. மற்றவங்க அவங்களுக்குன்னு சொல்லி செய்கிறவங்க என் பேரை சொல்லாதீங்க சுமி, உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் கூட இல்லை, நாங்கள் தாங்க உங்களுக்கு நாங்கள் வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லி யாராவது உதவி செஞ்சிருக்கலாம்ல, வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்படி வந்த ஒரு பணத்தில் அவங்க வாங்கியிருக்கலாம்ல. நீ ஏன் எப்போ பார்த்தாலும் குறுக்கு புத்தியிலேயே போற? யாராவது கஸ்டமர் கொடுத்துருப்பேன், யாராவது அவுத்து காட்டினது கொடுத்துருப்பான்னு சொல்லி ஏன் உன் வாயில இப்படியே வருது? இதே வந்து உனக்கும் யோசி, உன்னைய 4 பேர் சிக்கா உன்னைய கூட்டு போய் யாருக்கிட்டயோ படுக்க வச்சு அதில் வந்த வருமானத்துல தான் நீ 7 பவுன் செயின் வாங்கினேன்னு சொன்னால் உனக்கு எம்புட்டு கோவம் வரும். இப்போ கருமணி போட்டதுக்கு கூட அவன் காசுலையா போட்டிருப்பேன், அவன் யாருக்கிட்டையாவது உன்னை கூட்டி விட்டு விளக்கு பிடிச்சி அது மூலியமா அந்த வருமானத்துல தான் உனக்கு செஞ்சிருப்பேன்னு சொல்லியிருந்தா உனக்கு எம்புட்டு கோவம் வந்திருக்கும். அவங்கள நீ சும்மா விட்டுருப்பியா? அந்த மாதிரி சொன்னவங்கள, கமாண்டு போடுறவங்கள, கிளிப்பியில கெட்ட வார்த்தையில. அதே மாதிரி தானே ஒரு பெண்ணோட மனசு இன்னொரு பெண்ணுக்கு புரிஞ்சுக்கிறணுங்க. நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு ஆதரவு இல்லை, சுமிக்கு தனிமரமா நிற்கிறாங்க. என் பெரிய பையனும் வீட்டை விட்டு தனியாக போயிட்டான், சின்ன பையன் ஒருத்தன் தான் சப்போர்ட். ஏதோ சாயங்கால நேரத்தில் அந்த பேரனை கூப்பிட்டு வந்து அங்கே விடுவாங்க போல, என் மையன் கூப்பிட்டு வந்து விட்டு போவான் போல, கொஞ்சம் நேரம் அங்கே இருப்பான் போல என் பேரன். அதுதான் அவங்களுக்கு சந்தோஷம், அதுதான் அவங்க நிரந்தரம் சொல்லி முடிவு பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இடையில அவங்க மைண்டை டைவர்ட் பண்ணுறதுக்கு இப்போ யாரோ ஒருத்தன் ஒரு பேச்சை கொடுக்குறேன் அப்படிங்கும்போது அவங்க ஈர்ப்புல அந்த கவனத்தில் அவங்க போகிறாங்க. சரி, உண்மையை பேசுவோம் ப்ராக்டிக்கலாக அப்படிங்கும்போது அது இயற்கை இயல்பான ஒரு விஷயந்தான். இதுக்கு போய் நான் வந்து அடிச்சுக்கிட்டு சாகிறதா? ஒரு நல்ல நட்பாக கூட இருக்கக்கூடாதா? ஏதோ ஒன்று. ஆனால் சுமி பண்ணுறதையும் நினச்சி பார்க்கும்போது எனக்கு முழுக்க முழுக்க சுமிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு முடியலை. ஏன்னா எனக்கே உள்ளக்க உறுத்துது. ஏன்னா இந்த அம்மா வந்து புச்சி குட்டிங்கிறதும், சுமி சுகையில் இது I love யூங்கிறதும், ஷார்ட்ஸு போடுறதும், ரீல்ஸு போடுறதும், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வந்து சுமிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் சுமி செய்கிறத விட மேலே போகும்போது சூர்யா பண்ணுற அந்த அட்டூழியங்களும் அராஜகமும் போகும்போது நான் சுமிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்துடுது. வேற வழி இல்லை. ஏன்னா இவ வந்து அந்த நெகட்டிவ் பிரேம்ல இருந்து வரவே மாட்டா போல. நானும் நேற்று பார்க்குறேன், நேற்று லைவ்ல அவ்வளோ அமோகமான நல்ல நல்ல கமெண்டு. அண்ணே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக ரீல்ஸ் போடுங்கண்ணே, உங்கள் ஜோடி பொருத்த நல்லா இருக்குண்ணே, நல்லா கலகலப்பாக பேசுறீங்கண்ணே, லைவ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குண்ணே. 10 மணி லைவ்ல உண்மையிலே சொல்கிறேன், 100க்கு 90% பாராட்டி தான் கமெண்ட் போட்டீங்க. நானும் பார்த்தேன். நான் இன்னைக்கு முடிவெடுத்ததே வேற, இவளை கழுவி ஊத்துற ஐடியாவே எனக்கு இல்லை.
ஆக நாங்கள் இன்றைக்கி ரெண்டு பேரும் ஜாலியாக வீடியோ போடுவோம், சந்தோஷமாக வீடியோக்களை போடுவோம், ரீல்ஸ் போடுவோம். மக்கள் முன்னால் ரெண்டு பேரும் சமையல் நேற்று சொன்னீங்க தெரியுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிற மாதிரி விலாக் போடுங்க, வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்கல்ல. நான் வேற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் எல்லாத்துலேயும் தூக்கி ஒரு நிமிஷத்துல மண்ணள்ளி போட்டான். நடந்தது இதுதான். எப்படி அவன் நகை வாங்கினான்? அவன் நகை வாங்கினதுக்கு உனக்கு எந்த நோனி வலிக்குது, எந்த நொச்சக்கொட்டை வலிக்குது? எனக்கு கடுப்பு ஆத்திரமயிரா வருது. அவ வாங்கினா அவ வாங்கிட்டு போறாளே, நீ வாங்க மாட்டியா? உனக்கு வாங்கி நான் தரப்போறது இல்லையா? எம்புட்டோ காசு உனக்கு செஞ்சுட்டேன், இந்த ஒரு நகை தான் அவ தானே வாங்கிட்டு போட்டுமே. ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு ஒரு பொருளை வாங்கி தங்கம்னு போட்டிருக்கா. நான் வாங்கி போட்டு அழகு பார்க்காத தங்கமா, கழுத்து நிறைய கவர்னர் மாலை, ஒட்டியானம், கழுத்துல சின்ன நெக்லஸ், அதுக்கு அடுத்து ஒரு பெரிய நெக்லஸ், கருகமணி, இன்னும் என்னென்ன வேணுமோ அவ்வளவையும் பூட்டி அழகு பார்த்த மனைவிக்கு இன்னைக்கு பார்த்தா அவங்க ஒரு வீடு வாங்குறதுக்காக எல்லாத்தையும் கலட்டி கொடுத்தவ என் மனைவி. அவங்க சரி இன்னைக்கு எவ்வளவோ நாள் கழிச்சு கிட்டத்தட்ட அவங்க நகையை கழட்டி கொடுத்து 10-8 வருஷம் இருக்கும். இன்னைக்கு தான் ஒரு நகையை வாங்கி போட்டிருக்கா. உனக்கு ஏன் இம்புட்டு பொறாம? நான் கேட்குறேன், இப்படிலாம் பொறாமப்படாத. பெண்ணுக்கு பெண்ணை வந்து அனுசரிச்சு போகணும். அதுலேயும் உனக்காக 25 வருஷம் வாழ்க்கையை விட்டு கொடுத்தவ அவளை வந்துக்கிட்டு இப்படி வரிச்சு கரிச்சு கொட்டுறியே, வசப்பாடுறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நான் ஒன்று சொல்லவா, எனக்கு வந்து மனசுக்கு வந்து சரின்னு பட்டா நான் சரி சரின்னு அனுசரிச்சு போறவன். சூர்யா விஷயத்துல தான் சொல்றேன். எவ்வளவோ விஷயங்கள் இவ பேசுவா, திட்டுவா, என்னைய அதும்பா இதும்பா, நான் எதையுமே கண்டுக்கிற மாட்டேன். ஆனா இன்னைக்கு நடந்த விஷயம் என்னைய மனசை ரொம்ப பாதிக்குது. நகை வாங்கினதே கூட்டி கொடுத்தவ நகையை அவ வாங்கி போட்டிருக்கா, நீ அதை வேடிக்கை பார்க்குறவன், நீ யாருக்கிட்ட அவ என்ன பண்ணாலும் நீ வந்து சும்மா இருப்ப. அவன் நகை வாங்கினதுக்காக போய் அவன் நகையை பிடிச்ச அத்து அவளை வந்து ரோட்ல தள்ளி விட்டு நீ எப்படி நகை வாங்க போச்சு, நீ யாருக்கிட்ட அவுத்து காட்டினன்னு போய் நான் சண்டை ஓட முடியுமாங்க? கொஞ்சம் நல்லா யோசிக்க வேணாங்க. கிறுக்கு கூணாவா இருக்க, கொஞ்சம் கூட மைண்டை வந்து இது பண்ணவே மாட்டேங்கிற. அவ எல்லாருமே உலகத்துல நகை வாங்குறதுங்கிறது ஒரு இயற்கை, அதுலேயும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு வாங்குவாங்க. சில பேர் வந்து நீ இந்த பல இன்ஸ்டாவில் நானே பார்க்குறேன், இன்ஸ்டாகிராம்லாம் ஒரு பிள்ளைலாம் பார்த்தா ஏதோ ஒரு இதில் வேலை பார்க்குது போல, சென்டரில் பார்த்தா நகையை அள்ளி காட்டுது, பணத்தை அள்ளி வீசுது, கழுத்து நிறையா நகையை பூட்டுது, பல மாதிரி சம்பாதிக்குது. அதை பார்த்தா உடனே உனக்கு அந்த மாதிரி என்ன வருமா? அந்த பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்குங்க, அவள் அப்படி தாங்க போய் சம்பாதிக்கிறா அப்படின்னா அப்போ அதே மாதிரி நீ இப்படி போய் சம்பாதிக்க போகணும்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி நான் கேட்பானா கேட்க மாட்டானா? எத்தனை தடவை அதுக்காக நீ என்கிட்ட அடி வாங்கியிருக்க? தேவையில்லாத விஷயங்கள் வந்து இவ மைண்ட் எப்படி தெரியுமா, யாராவது ஒரு பொருள் வாங்கிடக்கூடாது, யாராவது நல்லா இருந்துடக்கூடாது, யாராவது வந்து சந்தோஷமா இருந்துடக்கூடாது, இவளுக்கு எரியுது. நான் என்னத்தை சொல்ல, முதல்ல தனக்கு என்ன வருதோ தனக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு வாழ்க்கையை சந்தோஷம் அனுபவிக்கிறதா ஒரு பொம்பளை. எதுலேயுமே பொறாமப்படுறவ பொம்பளை கிடையாது. உனக்கு அப்படி பார்க்கும்போது கடவுள் வந்து நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, பொறுமையான ஒருத்தனை கொடுத்துருக்கிறாரு. என்னையவும் லைவ்ல உட்காந்துக்கிட்டு கள்ள புருஷங்கிறது, இவன் கள்ளக்காதலைங்கிறது, என்னை கூட்டி கொடுத்தவங்கிறது, என்னை துபாய் மாமாங்கிறது, இன்னும் வார்த்தைகளுக்கு மேலே வார்த்தைகள் எனக்கு மனசை நோகடிக்கிற மாதிரி. எவனாவது காசையும் கொடுத்து கருமத்தை விலைக்கு வாங்குவானா? அது நான் தான். என் விஷயத்துல இவ வந்து நல்லா பாருங்க, நீங்களே யோசிங்க, அண்ணன் என்ன குறை வைக்கிறாரு? என் தங்கச்சி பிள்ளைகளுக்கு தெரியும் அண்ணன் என்ன குறை வைக்கிறாரு. திங்க கொடுக்கலையா, உங்க கொடுக்கலையா, படுக்கையில குறையா, இல்லை இருக்கையில குறையா, இல்லை போறது வர்ற போக்குவரத்துல குறையா, வசதியில குறையா? நகையா வாங்கி கொடுக்குறாரு, காரு ஏசி எல்லா வீடு வாங்கி கொடுக்க போறாரு. இப்படி ஒரு புருஷன், இப்படி ஒரு அவன் புருஷனோ கள்ள புருஷனோ அமைஞ்சதை வந்து இப்படி வந்து தினம் போட்டு அவரை போட்டு அல்லோல கல்லோல படுத்துறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? அந்த ஆளுக்கு நெஞ்சு வலியை வர வச்சு பாக்குறியே, நீ எல்லாம் பொம்பளையா அப்படின்னு கேட்காதவங்க பாக்கி. நான் உனக்கு இவ்வளவு தூரம் இருந்து அதான் சொல்றேங்க, ஒரு மனுஷன் உயிரோட இருக்கும்போது அவன் அருமை தெரியாது, அவன் செத்தாதான் அருமை தெரியும் போல. இவ அப்படி கேரக்டர் தான். நான் இருக்கேன், நல்லபடியாக அவளை பார்த்துக்கிறேன், என்னையவே வச்சு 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 செய்கிறா, தேவையில்லாமல் வார்த்தைகள் என்னை கொள்றா. இதே வந்து நான் இல்லாமல் போனால் அன்னைக்கு தெரியும் என் வலி வேதனை. இவ அப்படி அனுபவிச்சு நான் போயிட்டாலும் அதெல்லாம் வந்து நினச்சி ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியலை எனக்கு. பார்க்க நான் போனால் ஒரு 3 மாதமோ 6 மாதமோ அப்படியே மீடியாக்குள்ளே ஏதோ நான் லைனில் ஆன்லைனில் இருக்கோம், வலைதளத்தில் இருக்கோம், யூடியூப்பில் இருக்கோங்கிறதுக்காக வேணால் சும்மா நடிப்பா, கண்ணீர் விட்டு வீடியோ போடுவா, 4 ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுவா, சிக்கா இருக்கும்போது நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்லி அழுவா, சீன் போடுவா. ஆனால் அதுக்கப்புறம் புது ஜோடியை பிடிச்சிட்டு அவள் வேலையை பார்த்துட்டு அவள் போயிடுவாள். எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. இதுக்காக நான் எதுக்கு வந்துக்கிட்டு என்னைய நானே வருத்திக்கிட்டு எனக்கே நெஞ்சுவலி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும்? இனிமேல் எதை பற்றி நான் கவலைப்பட போகிறதா இல்லை. நான் என் வாழ்க்கையை எது யார் என்ன சொன்னாலும் என் ரூட்டில் நான் போய்கிட்டே இருப்பேன். என் தலைமை ரூட்டில் போன மாதிரி நான் சொல்லிட்டேன். என் வழியில் நான், என் வழி தனி வழி. இனிமேல் இவளுக்காக நான் அழுகிறது, மன உளைச்சல் ஆகுறது, மனக்குழப்பம் ஆகுறது, டென்ஷன் ஆகுறது, பிபி ப்ரெஷரை ஏற்றிக்கிறதே வச்சுக்கிற மாட்டேன். நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக மைண்டை விடுறேன். என்ன நடக்குமோ அது நடக்கும். ஆண்டவை விட்ட சித்தம். இவ சொல்கிறதுக்காக நான் வீட்டுக்கு போகாமல் இருக்க போகிறதும் கிடையாது. என் பொண்டாட்டி நகை வாங்கினதுல சந்தோஷம் எனக்கு. அவன் என்னுடைய முயற்சி இல்லாமையே முத முத வாழ்க்கையில் ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க தங்கும் போது I love you, I miss you, I kiss you, அவ்வளோதான். இனி எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அவங்க உழைப்பில் அவங்க வாங்கியிருக்காங்க, அவ்வளவுதான். நீ வாங்கும்போது அவ பொறாமப்பட்டாளா? இல்லை இல்லை, உன்னை எப்படி நான் அப்ரிஷியேட் பண்ணேன், வெல்டன், நகை வாங்கியா சேர்த்தேன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் அவள் வாங்கினாலும் சேர்த்தேன்னு சொல்லுவேன். நீ என்னை கேட்கறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. இதுக்கு மேலே சண்டை போடுறியா, போட்டுக்கிட்டே இரு, நான் போயிட்டே இருப்பேன், போயிட்டே இருப்பேன். ஓகேவா? நான் என்னை கரெக்டாக பேசியிருக்கேன்னா டேக் கேர். ஈவினிங் லைவ்ல சந்திப்போம். பாய் நட்புகளே, பாய்.